மதுரை விமான நிலையம் 633.17 ஏக்கரில் விரிவாக்கம் செய்ய சின்ன உடைப்பு, பரம்புபட்டி உள்ளிட்ட கிராமங்களில் நிலம் கையகப்படுத்தப்பட்டு வருகிறது. சின்ன உடைப்பு கிராமத்தில் கடந்த 2009 ஆண்டு நில மதிப்பீடு கணக்கிடப்பட்டு கடந்த 2022 ஆண்டு பயனாளிகளுக்கு நிதி வழங்கப்பட்டது. இழப்பீடு தொகை குறைவாக இருப்பதாக மக்கள் குற்றம் சுமத்தினர். எனவே 2013 நில எடுப்பு சட்டப்படி கணக்கிட்டு இழப்பீடு தொகையை வழங்க வேண்டும் என போராடினர். வீடுகளை இழந்த தங்களுக்கு 3 சென்ட் இடம் ஒதுக்கீடு செய்து வீடுகள் கட்டித்தர வேண்டும். அதுவரை வீடுகளை காலி செய்ய மாட்டோம் என தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கடந்த நவம்பர் 20 தேதி கிராமத்தினர் ஹைகோர்ட் மதுரை கிளையில் முறையிட்டனர். வழக்கை விசாரித்த நீதிபதிகள் நிலங்களை கையகப்படுத்த இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்தனர். இதனால் போராட்டம் தற்காலிகமாக விலக்கிக் கொள்ளப்பட்டது. வரும் 11 தேதி வழக்கு விசாரணை வரவுள்ள நிலையில் நாளை முதல் தொடர் போராட்டத்தில் ஈடுபட சின்ன உடைப்பு கிராம மக்கள் தீர்மானித்தனர். அதைத் தொடர்ந்து சின்ன உடைப்பு கிராமத்தில் போலீசார் குவிக்கப்பட்டனர். பாதுகாப்பு ஏற்பாடுகள் விரிவாக மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
நடந்திருக்கு. அது ஆர்டிஓ நீங்க, உங்க கலெக்டர், நிலம் எடுக்கிற தாசில்தார், அமைச்சர் எல்லாம் பிரிச்சிருக்கீங்க. இப்ப நாளைக்கு நீதிமன்றத்துக்கு நாங்க போயிட்டா அதுல நீங்க எல்லாம் மாட்டிக்குவீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களை கொண்டு வந்து பலியா நாங்க ஒண்ணு எஸ்சி எஸ்டி கமிஷன் இருக்கு, எல்லாம் இருக்கு. நீங்க தப்பு பண்ணிருக்கீங்க. 94 நில மதிப்பை போட்டு 2001 எஸ்டிமேட்டை போட்டுட்டு நல்லா காவல்துறை கேட்டுக்கோங்க. 2021 2013 சட்டத்தை மதிக்கல. நீதிமன்றத்தில் இன்னைக்கு வந்த எல்லாரும் நீங்க பதில் சொல்லி ஆகணும். 2000 தமிழ்நாடே சுடுகாடாக்கணும்னு முடிவு பண்ணா இதை செய்யுங்க. இல்ல 4 நாள் பேசாம இருங்க. சட்ட ரீதியா நாங்க என்ன அணுகுமுறை பண்ணுமோ நாங்க பண்ணிக்கிறோம்.